மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தாக்கு பரிசு கொடுக்குறாங்க நம்ம ராமச்சந்திரன். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நான் சூப்பராக வந்து பண்ணியிருக்கேங்க, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்கிற மாதிரி நம்ம விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு எல்லோரும் வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடி பண்ணி வச்சிருக்க, எல்லாரையும் ஓட விட்டுட்ட, அவங்க திருப்பி வீட்டுக்கு வரணும்னு சமைச்சியா, இல்லை அவங்க யாரும் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சமைச்சியா, எங்கே ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்ப்போங்கிறாங்க. வள்ளி சூப்பராக வந்து சமைச்சிருக்கா, இதில் வேற உன்னோட கைப்பக்குவம்னு வேற சொல்லியிருக்காங்க. அண்ணன் சும்மா நிறுண்ணே, நான் இப்படியெல்லாம் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜி அவங்க வந்தாங்கன்னா உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, அதனால மரியாதையாக நீ இங்கேருந்து போயிடுமா, அதுதான் நீ இந்த வீட்டுக்கு பண்ணுற மிகப்பெரிய உதவியாக இருக்கும், அவங்க போகிற வரைக்கும் நீ இந்த பக்கம் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாம் உன்னோட வேலையாடா, நான் தோக்கணுங்கிறதுக்காக தான் என் ரெசிபியை எனக்கு வந்து சொன்னியா, இது தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லும்போது வீராவோட சமையல் மாறி வருமா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ வீராவோட அருமைலாம் நாங்கள் எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோம் தெரியுமா, வெளியில் வெட்ட வெளியில் காற்று வாங்கிட்டு சூப்பராக வந்து நின்றுட்டு இருக்கோம், என்ன பண்ணுறது, அமையிறது தானே அமையுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஏ மாறா நீ வேற வம்பிழுத்துக்கிட்டு இருக்காத, அண்ணன் வேற கோவத்தில் இருக்கார், சரி சரி அவனை சும்மானு இருக்க சொல்லு, இப்போ நம்ம என்ன சாப்பாடை கொடுத்து இங்கே கொடுக்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு ராமச்சந்திரன் பேசுகிறப்ப, அதான் பிருந்தா வந்து சமைச்சிருப்பாரு, ஐயோ வேணாம், சமைக்க தெரிஞ்சவளே சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா, இவ என்னென்னலாம் கிண்டி வச்சான்னு தெரியலையே, நீ என்னம்மா பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வேணும்னா சாப்பிட்டு பாருங்கன்னொன்னே கொஞ்சோண்டு வைமா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது, சரி வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு வர வச்சு நல்லபடியாக கவனிக்கணும்னு நினச்சிங்களா, இல்லை என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லி விருந்தாளிங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ தெரியாமல் தப்பு நடந்துருச்சு. தெரியாமல் தப்பு நடந்துருச்சா, இல்லை எங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணீங்களா, இதெல்லாம் எதில் கொண்டு போய் சேர்க்குறதுனே தெரியலங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதை சாப்பிட்டு பாருங்க சூப்பராக இருக்குங்கிற மாதிரி வள்ளி வந்து பேசுகிறாங்க. நாங்கள் முதல்ல சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்கிற மாதிரி நம்ம வள்ளி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஓகே எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. அம்மாடி நல்ல சாப்பாடோட அருமை என்னன்னு எங்களுக்கு புரிய வச்சிட்டோமா, நான் உன்னை வாழ்த்துறமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு, ராமச்சந்திரா ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த பொண்ணை மட்டும் சமையல் அறைக்கு மட்டும் அமுச்சு வச்சிடாதப்பா, அது மட்டும் பண்ணால் போதும், அடுத்த வாட்டி நாங்கள் வரப்போ திருப்பி இந்த மாதிரி தப்பு நடக்காமல் இருக்கணும், அடுத்த வாட்டி வரணுமா வேணாமான்னு யோசிக்கிற அளவுக்கு வந்து வச்சுட்டா உன்னோட மருமகன் சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க.
அப்பாடா வள்ளி, ஏதோ என் மரியாதை கொஞ்சம் நெஞ்சமாவது நம்ம பிருந்தாவது காப்பாற்றிட்டா, அது வரைக்கும் சந்தோஷம், எனக்கு இப்போ திருப்தியாக இருக்குன்னொன்னே விஜி வெளில வராங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் புள்ள மாறன் தான். ஆமாம் நான் தான் காரணம், சொல்லு வேற ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லும்போது பிருந்தாக்கு இது மாதிரி தான் வந்து சொன்னாப்புல, சொன்ன விஷயத்த தான் நானும் இங்கே பண்ணேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் பரிசெல்லாம் எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்ட உடனே, போட்டியில் ஜெயிச்சதுக்கப்புறம் பரிசு வந்து வரணும், அது மட்டும் இல்லாமல் பிருந்தாவுக்கு ஸ்பெஷலான பரிசும் வந்து கொடுக்கணும், கிடைக்கிறதுல உனக்கு பாதி எனக்கு பாதிங்கிற மாதிரி மாறன் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஏண்டா உனக்கு வெக்கமாக இல்லை? அதெல்லாம் இல்லை, வெக்கம்லாம் பார்க்கக்கூடாது, என்னோட சாப்பாடு தானே சாப்பிட்ருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வெக்கப்படணும், சின்ன புள்ளத்தனமாக பண்ணுறியடா, யார் உங்கள் தங்கச்சியை விட நாங்கள் சின்ன புள்ளத்தனமாக பண்ணுறோம், சரி சரி அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா இனிமேட் நீயே எல்லாம் பார்த்துக்க, பிருந்தா செஞ்ச காரியத்துக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் ஒரு 15 பவுன் சங்கிலி எடுத்து அப்படியே பிருந்தாவுக்கு வந்து கொடுக்கலான்னு பாறாங்க. மாமா இவ்வளோ பெரிய செயினா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏய் 15 பவுன்னா எனக்கு 7.5, பிருந்தாக்கு 7.5, கூட்டி கழித்து பார்த்தாலும் பல லட்சமாச்சு, பரவாயில்ல, இவ்வளோ நேரம் வந்து வேலை பார்த்ததுக்கு நல்ல ஊதியம்தான் கிடச்சிருக்கு அப்படின்னு காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன். மாமா வேணாம் மாமா, உங்கள் மனசில் மட்டும் இடம் கிடச்சா போதும், சின்ன புள்ள நிரூபிச்சிட்டா பார்த்தியா, கிடைக்கிறத அப்படியே கெட்டியமாக பிடிச்சிப்பாளா, அதை விட்டுட்டு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லைம்மா நீ வாங்கிக்க, நீ நல்லா வந்து எங்களை காப்பாற்றிட்ட, அதான் உண்மைன்னு சொல்லிட்டு அந்த செயினை வந்து பரிசாக போடுறப்ப, மாமா அவளுக்கு நல்லா சமைச்சிருக்கா, 15 பவுனில் வந்து போட்டிருக்கீங்க, நான் ஓரளவு சமைச்சிருக்கேன், எனக்கு 5 பவுன்லையாவது செயின் வேணுங்கிற மாதிரி நம்ம விஜி வந்து கேட்ட உடனே, விஜி அண்ணன் ஏதாவது சொல்லிட போகிறாரு, அமைதியாக நெல் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கும் வந்து பரிசு வேணும் வள்ளி, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கு கோவம் வருது, எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏதாவது சமைச்சு கொடுத்துருப்பேனே. வேணும்னா மாமா இன்னொரு வாட்டி வந்து சமைக்கட்டா பிரியாணி? என்னது திருப்பியுமா? அதெல்லாம் முடியாது பிருந்தா இந்தாமான்னு சொல்லி அந்த இடத்துல பிருந்தாவுக்கு வந்து பரிசு வந்து கொடுக்குறாங்க நம்ம ராமச்சந்திரன். வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இத்தனை நாளாக உனக்கு எல்லாம் தெரியும் தெரியும்னு நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா போல இருக்கு, இன்னைக்கு தான் நல்லா வந்து கவனிப்பு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு செமையாக வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து மாறன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாமா இந்த அருமை பெருமை எல்லாமே வந்து உங்களுக்கு தான், நீங்களே வந்து எடுத்துக்கங்க, எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லி ராமச்சந்திரன் கிட்ட வந்து வாங்கின செயினை மாறன் கிட்ட கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் சும்மா தான் கேட்டேன், வேணும்னா உங்கள் அக்காவுக்கு வந்து கொடுத்துக்க, எனக்கு எதுவும் வேணாம், ஏன்னா அவள் தானே உனக்காக கஷ்டப்பட்டு கொத்தமல்லி எல்லாம் வந்து பிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாடி நீ ஏன் வச்சுக்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஓ இது எல்லாம் நம்ம தங்கச்சி ஜெயிச்சதுக்கான காரணம் மாறணும் வீரா வந்தானா, சரி சரிங்கிற மாதிரி கண்மணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல.
ஏய், இவங்களெல்லாம் வந்து திட்டம் போட வச்சா அப்படி தான் நடக்கும், என்ன பண்ணுறது, போயும் போய் அவ பேச்சை வந்து நான் கேட்டேனே, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி விஜய் மாட்டை யோசிச்சுட்டு இருக்கிறப்ப குடும்பம் அமைதியாக இருக்குல்ல, இந்த விஜய் யாருன்னு இப்போ காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆல்ரெடி 2-3 விஷயத்தில் நான் உன்னை மாட்டி விட்டுருக்கேன்டா மாறா, இந்த விஷயத்த நான் மனசுலேயே வந்து பூட்டி வச்சிட்டு இருக்கேன். நிச்சயம் நான் உன்னை கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணுறேன். இவன் ஏதாவது ஒன்று தொழில் பண்ணால் அதில் செமையாக வந்து பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தா இவன் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கானே, இந்த விஷயத்தில் என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்மணி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா சூப்பராக வந்து சமைச்சிருக்க போல இருக்கு, இது எல்லாம் மாறனோட திருவிளையாடல் தானே? ஆமாம், நான் அவன் பேச்சை கேட்டேன், போயும் போய் அவன் பேச்சை கேட்டிருக்க, உன்னை நான் புத்திசாலின்னு நினச்சி உன்னை கூட்டுக்கு கூப்பிட்டா நீ என்ன இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்க, உண்மையிலே நீ யோசிச்சு தான் இதெல்லாம் பண்ணுறியா? ஐயய்ய, இனிமேட் நான் உன்னை சேர்த்துக்கிறதா வேணாமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி மாட்டுக்கு நக்கல் அடிச்சுட்டு போகிறாங்க. அச்சச்சோ, என்னடா அது, எவ்வளோ பெரிய வில்லியாக வந்து கெத்தாக சுற்றிக்கிட்டு இருந்தோம், இவன் என்னன்னா காமெடி பீஸாக நம்மளை ஆக்கிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீராவும் மாறனும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியோ இந்த விஷயத்தில் பிருந்தாவை எப்படியோ ஜெயிக்க வச்சுட்டு போல இருக்கு. அண்ணனோட பிரியாணி ரொம்பவே ஃபேமஸ்மா, நான் சொல்லி கொடுத்து ஜெயிக்கிறத விட நான் எப்படி உன் தங்கச்சியை ஜெயிக்க வச்சேன் பார்த்தியா, சரி சரி ரொம்ப பண்ணாத, ஓகே எனக்கும் ஹாப்பி தான் அப்படின்னு வீராவும் மாறனும் சந்தோஷமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.